வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்தை இன்றைக்கும் தொட்டிருந்தாலும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு. இன்னைக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் ஏற்றத்துக்கு பிறகு திடீர்னு சரிஞ்சிருக்கு. இதோட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 7636 இருந்தது, 66 ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு விலை வந்து 7702 இருக்குது. 8 கிராம் 61,088 காணப்பட்டது. நம்மளுக்கு 528 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 61,616 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 62,900லேருந்து குறைந்தபட்சமாக 8 கிராமோட விலை நம்மளுக்கு 57,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. 660 ரூபாய் விலை உயர்ந்து 77,020 இருக்குது. 100 கிராமுக்கு 6,600 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை 7,000 இருந்தது, 60 ரூபாய் விலை உயர்ந்து 7,060 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,000 இருந்தது, 480 ரூபாய் விலை உயர்ந்து 56,480 காணப்படுது. 10 கிராம் 70,000 இருந்தது, நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 600 ரூபாய் விலை உயர்ந்து 70,600 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை 100 கிராமோட விலை 7 லட்சமாக இருந்தது, நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 6,000 ரூபாய் விலை உயர்ந்து 7,06,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் 56,000 இருந்தது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 50,000லேருந்து 52,980 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நீங்கள் இப்போவும் குறைவான விலையில் தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட்டோட விலையை இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு கிராம் 5,734 இருக்கிறது, 49 ரூபாய் விலை உயர்ந்து 5,783 இருக்குது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 45,872 392 ரூபாய் விலை உயர்ந்து 46,264 இருக்குது. 10 கிராம் 57,340 490 ரூபாய் விலை நம்மளுக்கு உயர்ந்து 57,830 காணப்படுது. 100 கிராமோட விலை 5,73,400 இருந்தது, 4,900 ரூபாய் விலை உயர்ந்து 5,78,300 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 40,000லேருந்து 43,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் இன்று சரிவில் காணப்படுகிறது. நமக்கு 6 நாட்களுக்கு பிறகு இன்று $6 சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய வேளையில் நமக்கு மேலும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை $10 இருந்து அதிகபட்சமாக $25 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.